ஹலோ வீவர்ஸ், 12 வருடத்திற்கு பிறகு கும்பராசி நேயர்களுக்கு 1/5/2024 புதன்கிழமை அன்று நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் முழுவதும் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது? இந்த ஒரு மாற்றங்களானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல கும்பராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் மேலும் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் ஆல்ரெடி கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான முக்கியமான ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இதன் மூலமாகவே நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் அனுபவித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு சில கஷ்டங்களை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சந்தித்து கொண்டு இருக்காங்க. ஸோ இனி வரப்போகின்ற இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக, இந்த ஒரு சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏற்பட்ட சில கெடு பலன்கள் அனைத்தையும் குரு குறைப்பாரா, இல்லை என்றால் மேலும் அதிகப்படுத்துவாரா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. ஏன்னா நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, குரு, ராகு மற்றும் கேது. இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியானது நடக்கின்ற போது அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் இந்த பெயர்ச்சியின் போது மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக எதிர்பார்த்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதுலேயும் இந்த 4 கிரகங்கள்ல சுப கிரகம் அப்படின்னா அது குரு தாங்க. எனவே தான் குருவுடைய பெயர்ச்சியானது ஏற்படுகின்ற போது இந்த ஒரு சுபமான பெயர்ச்சியினால் நம்முடைய வாழ்க்கையில சுபமான சில விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு பலருமே எதிர்பார்த்து இருப்பாங்க. ஸோ அந்த வகையில தான் கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக என்னவெல்லாம் நடக்க போகுது, நீங்க எப்படி நடந்து கொள்ளணும், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாகவும் சனி பெயர்ச்சியின் மூலமாகவும் எந்தவித பாதிப்புகளும் சங்கடங்களும் ஏற்படாமல் இருக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/5/2024 புதன்கிழமையான அன்றைய நாள் மாலை சரியாக பார்த்தீங்கன்னா 5:01க்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா மாறப்போகிறார். ஸோ இதை வைத்து கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது தைரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். இதன் மூலமாக உங்களுக்கு அஷ்டம ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் என்று இந்த 3 இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வையானது படுதுங்க. ஸோ இதை வைத்து தான் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கான பலன்களானது கணிக்கப்பட்டு இருக்கு. கும்பராசி நேயர்களே, சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த ஒரு குரு பெயர்ச்சியால செய்கின்ற தொழில சிறிது பின்னடைவுகள் ஏற்பட்டாலுமே மன உறுதியுடன் அவற்றை சமாளித்து முறியடிப்பீர்கள். உங்களுடைய குறிக்கோளை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். பொருளாதாரமானது சீராக இருந்தாலுமே பெரிய முதலீடுகளை செய்ய வழியானது ஏற்படாதுங்க.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு பெரிதளவுக்கு முதலீடு செய்யலாம் அப்படின்னு இப்போது நினைக்காதீங்க. குடும்பத்தினர் ஓரளவுக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. அதோடு கூட்டாளிகளும் பக்கபலமாக இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு முக்கிய முடிவையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடுங்க. மற்றபடி பொது காரியங்களில் ஈடுபட்டு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். அனுபவஸ்தர்களின் அறிவுரைகளை கேட்டு அதற்கேற்றபடி தேவையான மாறுதல்களை செய்வீர்கள். அதனால அனாவசியமான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மனதில் இருந்து அகற்றிக் கொள்ளுங்கள். பழைய தாக்கங்களை மறக்க முயற்சி செய்யுங்க. மனோபலத்தை அதிகரிக்க அமைதியாகவும் டென்ஷன் இல்லாமலும் இறைவனுடைய திருநாமங்களை ஜபித்து வாருங்கள். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைய போகிறது. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். முன்கூட்டியே யோசித்து உங்களுடைய செயல்களை சிறப்பாக முடித்து விடுவீர்கள். உங்களுடைய மனதில் உள்ளதை சுருங்க சொல்லி சரியாக விளக்கக்கூடிய ஆற்றலானது உண்டாகும். கிணற்று தவளையாக இருந்தவர்கள் வெளியூர் வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொண்டு வருவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு சில அனுபவங்களானது கிடைக்கக்கூடும். சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு வகையில சேவை செய்து நல்ல ஒரு பெயரையும் புகழையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டத்தை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்குங்க. குறைவான உடல் உழைப்புக்கு கூட நிறைவான வருமானம் கிடைக்குங்க. இல்லத்துல குதூகலம் நிறையும். ஆன்மீகம், தத்துவம் போன்றவற்றில் ஈடுபடுவீர்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட இனங்கள்ல இருந்து வருமானம் வர தொடங்குங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. குடும்பத்திலையும் வெளியிலையும் உங்களுடைய செல்வாக்கானது உயர ஆரம்பிக்குங்க. இல்லத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மனமகிழ்வீர்கள். அரசு அதிகாரிகள் உடனான உங்களுடைய தொடர்பானது அனுகூலமான திருப்பங்களை கொண்டு வந்து சேர்க்குங்க. அதே நேரம் மனதில் கற்பனை பயங்களும் உண்டாகலாம். அவ்வப்போது எதையோ இழந்து விட்டது போன்ற ஒரு சில மனக்கவலைகளுக்கு ஆளாவீர்கள். மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது அதாவது நிலம் தொடர்பான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக ரியல் எஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடினமான உழைப்புக்கு இடையே சற்று ஓய்வெடுத்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் முக்கியஸ்தர் என்கின்ற ஒரு அந்தஸ்தையும் கும்பராசி நேயர்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உத்தியோகஸ்தர்கள் அனைத்து வேலைகளையும் திருப்திகரமாக முடிப்பீர்கள். வருமானம் படிப்படியாக உயரும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பக்கபலமாகவும் நடந்து கொள்வார்கள். மேலும் அலுவலக வேலையில பளு இருக்காதுங்க. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். புதிய பயிற்சிகளை மேற்கொண்டு வருவீர்கள். வியாபாரிகளுக்கு இது லாபகரமான பயிற்சியாக அமைய போகுதுங்க. பொருட்களுடைய விற்பனையானது நல்ல முறையில் நடக்கும். வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப விற்பனை முறைகளை கையாளுவீர்கள். என்றாலுமே கூட்டாளிகளை அதிகம் நம்ப வேண்டாங்க.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே நீங்களே முன்னின்று செய்வது உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதில் இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். மேலும் கும்பராசி நேயர்கள் யாராவது அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா சிரமமின்றி வெற்றிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையப்போகிறது. சிலருக்கு புதிய பதவிகளில் அமர்வீர்கள். தொண்டர்களுடைய ஆதரவும் கட்சி மேலிடத்துடைய ஆதரவும் இருப்பதால உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையப்போகுதுங்க. புதிய பயணங்கள் மேற்கொண்டு வருவீர்கள். கலைத்துறையினருக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்குங்க. கை நழுவி போன ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரக்கூடும். உங்களுடைய முயற்சிகள் எதிர்காலத்தில் நல்ல பலனை கொடுக்குங்க. பெண்மணிகளுக்கு கணவருடைய அன்பும் பாசமும் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மனமகிழ்வீர்கள். மனதிற்கு இனிய சுற்றுலா சென்று வருவீர்கள். மாணவ மணிகள் அதிகமாக உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொள்வீர்கள். உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றியை பெற்றிருப்பீர்கள். பெற்றோருடைய ஆதரவுடன் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிறைவேறுங்க. மொத்தத்தில் கும்பராசி நேயர்களுக்கு ஒரு சில இடங்களில் கவனமாகவும் சில இடங்களில் நீங்கள் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் குருவுடைய பெயர்ச்சியானது அமையப்போகிறது. மேலும் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்துட்டு வர தொழிலில் இன்னுமே அதிகப்படியான மேன்மையானது உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பாதிப்புகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். மேலும் கும்பராசி அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு குரு பயிற்சியாளர் நீங்கள் செய்த வேலைகளை மற்றவர்கள் செய்ததாக கூறி நற்பெயர் எடுத்துக்கொள்வார்கள். கவனமாக இருந்துக்கோங்க. வியாபாரிகள் லாபம் ஈட்டுவதில் கவனம் செலுத்துவார்கள். உடன் இருப்பவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு கவனமுடன் செயல்படுவது நன்மையை தருங்க. வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் லாபத்தை பெற்றுக்கொள்வீர்கள். லாபத்திற்காக காத்து இருக்கக்கூடிய விவசாயிகள் மகிழ்ச்சி அடையும்படியான விற்பனையானது இருக்குங்க. உடன் இருப்பவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வேலையில திருப்தி உண்டாகும். பிள்ளைகளுடைய கல்வியில ஆர்வம் காட்டுவீர்கள். கும்பராசி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு குரு பெயர்ச்சியால எந்த காரியத்திலையும் கவனமாக இருக்கணுங்க. பெரியவர்களிடம் நற்பெயர் எடுத்து மகிழ்ச்சியை காண்பீர்கள். மனமானது தெளிவடையும். எல்லா வகையிலையுமே நல்லதே நடக்குங்க. பணவரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு சாதகமாக கைக்கு வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க அதன் மூலமாக நன்மையை பெற்றுக்கொள்வார்கள்.
கும்பராசி புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தியை தரும். பிள்ளைகள் கேட்பதை வாங்கி கொடுத்து சந்தோஷம் காண்பீர்கள். இடம் வாகனம் வாங்கக்கூடிய எண்ணமானது மேலோங்குங்க. அதற்கான காரியங்களையும் செய்ய ஆரம்பிப்பீர்கள். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாகவே நினைத்து இருந்த ஆன்மீக தலங்களுக்கு சென்று பலனடைவீர்கள். வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. மொத்தத்தில் இனி வருகின்ற அடுத்த ஒரு வருடம் இப்படி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க போகுது. விநாயகர் பெருமானை வணங்க எல்லா துன்பங்களும் நீங்க ஆரம்பிக்குங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.